எல்லாருக்கும் வணக்கங்க. உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். இப்போ இந்த லிஸ்ட்டில் இருக்காங்கல்ல, இவங்க வந்து ஃபிசிக்கல் டேட் வந்து 30ஆம் தேதி ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் வச்சு நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படி தெரியும் அப்படின்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பாஸ் பண்ணியிருக்காரு. அவர் இந்த லிஸ்ட்டில் இருக்கார். அவருக்கு இப்போ தான் கொஞ்சம் ஒரு ஒரு அரை ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருக்கும். இப்போ தான் ஃபோன் பண்ணி இஓஎஸ்ஆர்பிலேருந்து ஃபோன் பண்ணி உங்களுக்கு மெயில் எல்லாமே கரெக்டாக இருக்கா, உங்கள் அட்ரஸ் அதே அட்ரஸ் தானே அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு 30ஆம் தேதி ஆர்ஆர் ஸ்டேடியமில் இருக்கும், ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் சென்னையில் வச்சு இருக்கும், உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் இருக்கும். இன்னொரு 2 நாளில் திங்கள் செவ்வாயில் உங்களுக்கு வந்து உங்கள் மெயிலுக்கு வந்து நாங்கள் வந்து ஹால் டிக்கெட் போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ தான் சொன்னாங்க. சரி உங்கள்கிட்ட அந்த தகவலை சொல்லிடுவோம் அப்படின்ட்டு பார்த்தேன். அப்புறம் வந்து நிறைய பேர் அடுத்து பிசிக்கு இதே மாதிரி இருக்குமான்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. பிசிக்கு சேம் இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து 300 சில்லற பேர் எடுத்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா பேரே போகும். அதனால் அந்த பார்டரில் இருக்கக்கூடிய பிசி பசங்க வந்து ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அந்த ஒரு மார்க்கு அரை மார்க்கில் இருக்கக்கூடிய பசங்க வந்து ட்ரை பண்ணலாம். அதான் அந்த அந்த ஒரு மார்க்கில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இல்லை அதே இதில் வந்து உங்களை கூப்பிடாமல் இருந்திருக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து பிசிக்கு வந்து கொஞ்சம் ஃபிசிக்கல் பண்ணுறது கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறேன். இப்போவே எல்லோரும் ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேபி கூப்பிட்டா நம்ம பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். அது ஒரு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பாக அமையலாம்ல, ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா ஃபைனல் லிஸ்ட்டில் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்கிற வாய்ப்பை நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்புறம் வந்து இப்போ எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த ப்ராசஸ்ஸு கிட்ட முடிகிற ஸ்டேஜில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த மந்த் எண்டு இல்லைனா அடுத்த மாதம் எண்டில் கிட்டத்தட்ட எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வேக்கன்சி வந்து 700 அபோவ் தான் இருக்கும், உறுதியாகவே இருக்கும். அவங்க சீக்கிரமே ஃபிசிக்கல் எல்லாத்தையுமே முடிக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ எல்லோரும் ரெடியாக இருந்துக்கோங்க. Thank you.